Thiruparankundram என்ற சிற்றூர் மதுரை நகரின் தெற்காக சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது. முருகன் குன்றம் என்று சங்க இலக்கியங்களிலே பாடப்பட்டிருக்கிறது. அகநானூறு, மதுரை காஞ்சி, நற்றிணை போன்ற இலக்கியங்களில் Thiruparankundram பேசப்பட்டிருக்கிறது. அந்த மதுரை காஞ்சியிலே Thiruparankundram ஒரு அடர்ந்த குறிஞ்சி நிலமாக இருந்ததாகவும், அதிலே வனவிலங்குகளெல்லாம் கொடூரமான வனவிலங்குகளெல்லாம் தெரிந்ததாகவும் பாடப்பட்டிருக்கிறது. குறவர்கள், வேட்டுவர்கள் வாழ்ந்திருக்க கூடும். எனவே அவர்களின் இனக்குழு தலைவனாக முருகன் கருதப்பட்டு அவன் வாழ்ந்த மலை என்று புலவர்களால் பாடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட முருகன் குன்றம் பிற்காலத்திலே பல்வேறு விதமான வரலாற்று சின்னங்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒன்றாக அமைந்தது. முதல் வரலாற்று சின்னம் என்று சொன்னால், சமணர்கள் வாழ்ந்த கற்படுக்கைகளில் வெட்டப்பட்டிருக்கூடிய தமிழி கல்வெட்டுகளாகும். சுமார் கிமு இரண்டாம் நூற்றாண்டு, கிபி முதல் நூற்றாண்டு என்று கால வரையறை செய்யப்பட்ட மூன்று கல்வெட்டுகள் அங்கே தமிழி கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே அந்துவன் செய்வதோன் என்று ஒரு தொடர். நான் முதல்லே சொன்னது போல அந்துவன், நல்லந்துவன் என்று பல புலவர்கள் சங்க காலத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த பெயர் பிற்காலத்திலும் வழக்கத்திலே இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அந்துவன் சமண துறவியர்களுக்காக கல் படுக்கை செய்து கொடுத்தான் என்று முதல் கல்வெட்டும், எருக்காட்டூர் ஈழக்குடும்பிகன் கோலாலயன் செய்த ஆய் சயன நெடு சாதனம் என்று கிபி ஒன்னாம் நூற்றாண்டு கல்வெட்டும், மாறையது கயம் என்று இன்னொரு துண்டு கல்வெட்டுமாக இந்த மலையின் மேற்கு பகுதியிலே இருக்கிறது. எனவே இலக்கியத்திற்கு அடுத்தபடி அல்லது இலக்கிய சான்றுகளுக்கு இணையான கல்வெட்டு சான்றுகள் என்று சொன்னால் இந்த மூன்று சான்றுகளை சங்க காலத்திற்கு உரிய கல்வெட்டுகளாக சொல்லலாம். இதை கொண்டு முருகன் குன்றம் என்று எப்படி மக்கள் கொண்டாடினார்களோ அதே சமகாலத்தில் சமண துறவிகள் இங்கே வாழ்ந்து இந்த பகுதியுடைய மக்களுக்கு தங்களுடைய தொண்டினை, அறத்தை பரப்பியிருக்கிறார்கள் என்பது உறுதியாகிறது. இது கிபி ஒன்று ரெண்டாம் நூற்றாண்டு வரை என்று சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.